ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தீபாவளி ஷாப்பிங் வந்து இந்த துளசி சாரீஸ் ரெடிமேட்ஸ், இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வீரகனூர் ரோட்டில், இங்கே பாருங்கள், தலைவாசலில் இருக்குது, மும்முடி போட ரோட்டில் இருக்குது. இப்போ நியூவாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. மதுரைக்காரங்க வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த கடையை. உங்கள் குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாலுமே சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. வேணும்னா நீங்கள் போய் தீபாவளி பர்ச்சேஸ் வந்து அங்கே பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து 1000 ரூபா 1500 ரூபா புடவை வந்து இங்கே வந்து வெறும் 850 தான் விற்கிறாங்க. இந்த சாரீ வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதனுடைய ரேட் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே அந்த கடையில் வந்து வெறும் 450 ரூபா தான், 450 தான். இது வந்து பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. இது பாப்பாவுக்கும் வந்து 950 ரூபா சொல்லி 800 ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்தாங்க. இது வந்து எனக்கு தான் இந்த சுடிதார் வந்து எனக்கு எடுத்தது.
அந்த கட்சிக்காரங்க.
இது வந்து இதனுடைய ரேட்டு நமக்கு உங்களுக்கே தெரியும். ஒரு ட்ரெஸ்ஸு வந்து நம்ம வெளியே எடுக்க போனால் பேண்ட்டு, ஷாலு, டாப்பு இது சேர்த்தா நமக்கு எப்படியும் வந்து 1400 ரூவா 1200 ரூபாய்க்கு பக்கமாக தான் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே வந்து வெறும் 750 ரூபா தான். எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. அவங்கள்ட்ட நான் வந்து கேட்டேன், எப்படி வந்து இவ்வளோ ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு அடுத்தது அவங்க அந்த கஸ்டமர் எனக்கு என் கடைக்கு வரணும், அதனால தான் நாங்கள் இங்கே வந்து பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு அவங்கள்ட்ட நான் வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறதுக்காக நான் வந்து இங்கே கடை வைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு செம்ம ஆச்சரியம். இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்து இருக்குது. நான் அந்த கடையிலேருந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன், அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நீங்கள் வந்து பாருங்கள், பிடிக்கும். கொஞ்சம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டைம் எடுத்து அந்த கடைக்காரங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு அவங்கக்கிட்டே வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் வந்து கலெக்ஷன் காட்டுங்கன்னு சொல்லுங்கள். அங்கே இருக்கவங்களும் காட்டுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வந்து அந்த அண்ணன்கிட்ட இவங்க அவங்க எடுத்து தராத பட்சத்துக்கு நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இதுதான் வந்து தீபாவளி கலெக்ஷன். ரித்தி, நீ ஏதாவது சொல்கிறியா? நான் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என் ட்ரெஸ்ஸு, இது ஆயா ட்ரெஸ், அம்மா dress friends.
Okay friends, okay, bye bye.
Okay friends, bye bye. கச்சிப்பு தந்துருக்காங்க எனக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கர்ச்சிப்பும் கொடுத்துருக்காங்க. நம்ம மற்ற கடைக்கு போனால் வந்து நார்மலான கர்ச்சிப் தான் தருவாங்க. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே பாருங்கள், இந்த கர்ச்சிப் வந்து கொடுத்தாங்க, பாப்பா கேட்டான்னு கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து இந்த ரெண்டு கர்ச்சிப்புமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு கர்ச்சிப்பு 25 ரூபாய் இருக்கும். ஏன்னா அதனுடைய குவாலிட்டி இதனுடைய குவாலிட்டி ஒன்று தான், வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதே மாதிரி 1 மீட்டர் துணி நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லைங்களா, லைனிங் கொடுக்குறோம்ல, இந்த 1 மீட்டர் வந்து 30 ரூபா தான் அங்கே. என்னாலேயே நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போங்க, ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you, bye bye. With bye.
Bye bye.